பாத்தியலா உமா, நான் சொன்னேன்ல, அந்த கடை இந்த கடை தான், நமக்கு தெரிஞ்ச கடை தான். வா உள்ள போவோம்.
பெரிய பொண்ணு ஒரு நிமிஷம் இல்ல.
என்னடா கடைக்கு போவாண்டாமா? நீ தானே வீட்டில் வச்சு போகணும் போகணும்னு துள்ளிக்கிட்டு இருந்த.
இல்ல பெரிய பொண்ணு, கையில ஒரு பத்து பைசா கூட கிடையாது. ஆனா நம்ம இன்ஸ்டால்மெண்ட்லன்னு சொல்லி ஏசி வாங்க வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஒரு இனிஷியல் பேமெண்ட்னு ஏதாவது கேட்பாவல, அதுக்கு கூட என்கிட்ட ஒத்த பைசா இல்லையே. இப்போ என்ன பண்றது? கடை வரைக்கும் வந்தப்புறம் தான் தோணுது. காசு கேட்பாவல, எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நம்ம பொருள் வாங்கன்னு சொல்லி இப்பதான் தோணுதுலா.
சரி சரி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிடுறேன், நீ முத உள்ள வா.
என்ன சொல்ற பெரிய பொண்ணு, காசே கொடுக்காம கூட தருவாவளா?
இனிஷியல் அமௌண்ட்டு தானே, ஒரு ஆயிரம் ரூபா முத கட்ட வேண்டியிருக்கும். வேணா நான் ஃபோன் வச்சுருக்கோம்ல, ஜிபே கிபே பண்ணி விட்டுக்கிடியேன். மீதியை நம்ம மாதம் மாதம் தான் நீ கட்டிடுவியே, அப்போ நீ எனக்கும் தந்துரு.
ஆ சரியில்ல பெரிய பொண்ணு.
சரி இப்போ உள்ளே போகுமா?
ஆ போவும் போவும்.
வாங்க மேடம், என்ன வேணும்?
தம்பி ஏசி பார்க்கணும்ப்பா.
ஆ ஏசி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போங்கக்கா.
ஆ சரிப்பா. பெரிய பொண்ணு உடனே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போய் ஏசிலாம் பார்க்காண்டாம். கீழே எங்கன்னா மிக்சி கிக்ஸிலாம் இருக்கு வேறு, எல்லாம் அழகழகா இருக்கு. அடுப்பு கிடுப்புலாம் அழகா இருக்கு. எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா மேலே போவோம்.
ஏன் அதுவும் வாங்க போறியா?
ம், நானே பத்து பைசா கூட இல்லாம ஏசி வாங்க வந்திருக்கேன். இதுல இது வேற வாங்குறவளாக்கும். அழகழகா இருக்கணும். சரி பார்த்துட்டு போலாமா, கொஞ்சம் நேரம் போகுமான்னு பார்க்கலான்னு பார்த்தேன்.
சரி வா, காசா பணமா பார்த்துட்டே போவோம்.
ஆ அது இதுக்குதான் பெரிய பொண்ணு வேணாங்குது. நம்ம என்ன சொன்னாலும் சரின்னு இருவா. இந்த கலடு கட்ட இந்த லட்சுமி கூடலாம் வந்தேன்னா அவ்வளோதான். ஏன் எதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி மூஞ்ச மூஞ்ச காட்டும். ஏ அப்பா என்ன டிவி, அவ்வளோ டிவிலையும் ஒரே படத்தை தான் போட்டுட்டு இருக்கானுவல.
குருடி படம்லடா, கிரிக்கெட் ஓடுது.
ஆ ஆ ஏதோ ஒன்று. டிவி அவ்வளவு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸுக்கு இருக்காடே.
ஆமாம், முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவிலேருந்து எல்லாம் பெரிய டிவி வரைக்கும் இருக்குது. வேணா நீ இதையும் இன்ஸ்டால்மெண்ட்டில் சேர்த்து வாங்கி போடு.
ம் என் மாமியார் வீட்டில் உட்கார்ந்து சீரியல் பார்க்கறதுக்கு நான் எதுக்கு காசு செலவு பண்ணி டிவி வாங்கி போடணும்? நான் சீரியல் பார்க்கவே மாட்டேன். வீடு வீடா சுத்திட்டு நமக்கு இந்த மாதிரி புரணி பேசிக்கிட்டு தெரிஞ்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும், நேரம் போவோம். டிவி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா வெறுத்து போவோம். அதனால நமக்கு டிவி எல்லாம் வேண்டாம்மா.
அப்போ வா, இங்கேயா நின்று நேரத்தை வீண் பண்ணிக்கிட்டு இருக்கா, அங்கே வேற ஏதாவது போய் பார்ப்போம் வா.
இதெல்லாம் என்னது வாஷிங் மிஷினா? எங்கள் வீட்டில் இருக்க வாஷிங் மிஷின் ஒழுங்காவே ஓட மாட்டேங்குது. வேணும்னு வாங்க தான் செய்யணும். ஏசி வாங்கி முடிச்சுட்டு அதுக்கு காசை கட்டி முடிச்ச அப்புறமா வாஷிங் மிஷின் வாங்கிடுவோம். பெரிய பொண்ணு, உனக்கு எப்படி இந்த கடைக்காரரை தெரியும்? உனக்கு எதுவும் சொந்தக்காரரோ?
இல்லை இல்லை, சொந்தக்காரெலாம் இல்லை, எங்கள் அண்ணனுக்கு நல்லா தெரிஞ்சவர். இந்த கடையை பற்றி நல்லா எனக்கு தெரியும், அதனால தான் உன்னையும் இங்கே கூப்பிட்டு வந்தேன்.
ஆ அப்ப இந்த விலையெல்லாம் குறைச்சி போடுவார்ல ஓனர் கொஞ்சம்.
ஆ ஆ உனக்கு குறைச்சி வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு, நீ எதுக்கும் பயப்படாத.
எல்லாம் ஒழுங்கா அரேஞ்ச் பண்ணி வைங்க. உங்களை எதுக்குங்க சம்பளத்துக்கு வேலைக்கு வச்சிருக்குது? இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது தானே உங்க வேலை. கஸ்டமர் வந்தா கஸ்டமர் ஒழுங்கா கவனிக்கிறது கிடையாது, அரேஞ்ச் பண்றது கிடையாது. எப்ப பார்த்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல நின்று கூடி கூடி நின்று பேசிக்கிட்டே இருக்கிறது.
உமா அங்கே இருக்கு பாரு ஏசி செக்ஷன்.
அட ஆமா.
ஆ வாங்கம்மா வாங்கம்மா, என்ன பாக்குறீங்க?
அண்ணாச்சி நீங்கள் என்ன நீங்களே சேல்ஸ் பண்ணுற இடத்துக்கு வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
யார் இந்த பிள்ளை? நம்மள நல்லா தெரிஞ்ச மாதிரி ரொம்ப உரிமையா பேசுது. நமக்கு இந்த பிள்ளை யாருன்னே தெரியாத. ஒருவேளை அடிக்கடி நம்ம கடைக்கு பொருள் வாங்க வந்திருக்குமா இருக்கும், அதனால நம்மள தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கேன். அதான் இவ்வளவு உரிமையா பேசுது போல இருக்கு. ஆமாம்மா, ஒன்னும் பொறுப்பா வேலை பார்க்க மாட்டேங்குதுவே, அதான் சத்தம் போட்டுக்கிட்டு நிக்கேன். கஸ்டமரை ஒழுங்கா டீல் பண்ணணும்ல. சரிம்மா சொல்லுங்க, என்ன வாங்கணும்?
அது ஒன்றும் இல்லை அண்ணாச்சி, ஏசி வாங்க வந்தோம். நல்ல ஏசியாக ஒன்று காட்டுங்க பார்ப்போம்.
எந்த கம்பெனிமா வேணும்? எல்ஜியா, வால்டாஸா, சாம்சங்கா? எல்லா கம்பெனியும் இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு. எத்தனை டன்ல வேணும்?
இல்லை உமா சொல்லு, எத்தனை டன்னில் வேணும்?
ஆமா பெரிய பொண்ணு, டன்னுனா என்னது? ஏசிக்கு பேரா?
அட கிறுக்கி, ஏசி ஒரு டன்ல இருந்து இருக்கும். ஒரு டன்லனா சின்ன சைஸாக ஏசியாக இருக்கும். ஒன்றரை டன்னுன்னா அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு. ரெண்டு டன் ஏசிலாம் நல்லா பெருசாக இருக்கும், நல்லா கூலிங் வரும், அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இதில் தான் கேட்காவ. உனக்கு எந்த பட்ஜெட்டில் வேணும்? ஒரு ஒரு டன்னு வேணுமா இல்லை ஒன்றரை டன்னு வேணுமா?
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது பெரிய பொண்ணு, நீயே ஏதாவது சொல்லி விடு.
உன் வீட்டுக்கு ஒன்றரை டன் ஏசி போதும். அண்ணாச்சி ஒன்றரை டன்னில் ஒரு நல்ல ஏசி காட்டுங்க பிராண்டடா. எல்ஜி காட்டுறீங்களா அண்ணாச்சி?
ஆ உங்களுக்கு பின்னாடி இருக்கு பாருங்கம்மா, அது ஒன்றரை டன் ஏசி தான்.
ஏது அண்ணாச்சி இதுவா?
ஏசி கடையிலேயே ஏசியில இருந்தது நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்கு. வீட்டுக்கு போய் ஏசியில தூங்கினா எப்படி இருக்கும்? இன்னைக்கு எப்படியும் ஏசியோட தான் போறோம். இன்னைக்கு ராத்திரியே ஏசியை மாட்டி ஏசியில தான் தூங்குறோம்.
ஆமாம்மா அதே தான். ஜஸ்ட் முப்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாம்மா.
ஏ அப்பா, நாற்பதாயிரமா? ஒரு ரூபா கம்மி. என் புருஷன் ஒரு மாச சம்பளத்தையும் தாண்டில போகுது இந்த ஏசியோட விலை. இதுக்குதான் நம்ம வீட்டுக்காரர் வாங்கி தர மாட்டேன்னு இருப்பாரோ?
அண்ணாச்சி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாற்பதாயிரம் தானே, நாங்கள் வாங்குகிறோம்.
ஆ ரொம்ப சந்தோஷமா. கேஷா கார்டா? எல்ஜியே ஓகேவாம்மா? சாம்சங் வோல்டாஸ் எதுவும் பாக்குறீங்களா?
இல்லை அண்ணாச்சி, எல்ஜியே ஓகே தான் எங்களுக்கு.
வேணா நல்லா பாருங்கம்மா, த்ரீ ஸ்டார் ஃபைவ் ஸ்டார்லாம் இருக்கு. எல்லாம் பார்த்து அதுல எது வேணும்னு பார்த்து ஃபைனல் பண்ணுங்க.
இதுவே போதும் அண்ணாச்சி, த்ரீ ஸ்டாரு இதுவே நாற்பதாயிரம் தானே. வேற ஃபைவ் ஸ்டார்னா இதுக்கு மேலே சொல்லுவிய. அவளுக்கு இந்த ஏசி போதும்.
ஆ சரிம்மா. அப்போ பேக் பண்ணிடலாமா?
ஆ பேக் பண்ணிடலாம். நீங்கள் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்துடுவீங்களா? நீங்களே கடையிலேருந்து ஆள் அனுப்பிடுவீங்களா?
ஆ அதெல்லாம் கம்பெனிக்காரங்க வந்துருவாங்கம்மா. சரி வரீங்களா? பில் போட்டு தந்துடுறேன்.
பெரிய பொண்ணு ஒரு நிமிஷம்.
அண்ணாச்சி ஒரு நிமிஷம், நான் அவள் தான் வாங்க போகிறவா ஏசி, அதனால் அவகிட்ட பேசிட்டு வந்துடுறேன். நீங்கள் அந்த ஏசியை பேக் பண்ண சொல்லுங்கள்.
ஆ சரிம்மா. இலே குணா, இங்க வா.
பெரிய பொண்ணு, நாற்பதாயிரம் அந்த ஏசி? நான் கூட ஏதோ பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் நினைச்சா நீ என்ன நாற்பதாயிரத்துக்கு உடனே சரின்னு சொல்லிட்ட. அவர்கிட்ட கொஞ்சம் கம்மி பண்ணி கேளு.
ஆ சொல்லுங்கள் சார்.
இந்த கஸ்டமர் எல்ஜி ஏசி ஓகே பண்ணியிருக்காங்க, ஒன்றரை டன் ஏசி. அதை சீக்கிரம் பேக் பண்ணுங்க. அவங்களோட அட்ரஸ் டீடைல்ஸ் எல்லாமே கேட்டு எல்லாம் ரெடி பண்ணுங்க. நான் பில் கொடுத்துட்டு வந்துடுறேன் உங்களுக்கு.
ஆ okay sir.
ஏன்னா குந்தாணி, ஏசி விலைன்னா அப்படிதான் இருக்கும். நீ வேற என்னன்னு நினச்சி வந்த?
எனக்கு இவ்வளவு விலை ஏசின்னு தெரியாது. நாற்பதாயிரம்லாம் எங்க வீட்டுக்காரர் சம்பளத்தை விட அதிகம். இப்ப நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நான் வீட்டுக்கு ஏசி வாங்கிட்டு போனேன்னா என்னைய எங்க வீட்டுக்காரர் அடிச்சு வெளியே பத்திருவாரு. எனக்கு இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல.
அப்போ ஏசி வேண்டாமா?
இல்ல ஏசி வேணும்.
அட கிறுக்காரி, உனக்கு இப்போ ஏசி வேணுமா வேண்டாமா? வேணுங்க அப்புறம் வேண்டாங்க, வேற விலை இவ்வளவுன்னா அதுக்கும் சரி சொல்ல மாட்டாங்க, வேற என்னதான் செய்யறது?
இல்ல நீ கொஞ்சம் குறைச்சு பேச அந்த ஆளுகிட்ட. உங்ககிட்ட தான் அந்த ஆளு நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுறாரு. ஒரு இருபத்தஞ்சாயிரத்துக்காவது குறைச்சு கேட்டு வாங்கிதா.
இருபத்தஞ்சாயிரத்துக்கு உன் பிரியனா தருவான். ரெடி கேஷாக கட்டும்போது கூட ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா குறைப்பாங்க. இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்டும்போது எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அதிகமாக தான் வரும்.
ஐயோ என்ன சொல்ற பெரிய பொண்ணு?
சரி வா, எல்லாம் நமக்கு தெரிஞ்ச ஓனர் தான், பேசிக்கிடலாம், பேசி குறைச்சி வாங்கி தாரேன்.
மேடம் வேற ஏதாவது பார்க்குறீங்களா? நீங்கள் கேட்ட ஏசியை பேக் பண்ணிட்டோம். நீங்கள் அட்ரஸ் டீட்டெயிலாம் கொடுத்தீங்கன்னா பே பண்ணாதான் உங்கள் வீடு தேடி கொண்டு வந்து கொண்டு வந்து வச்சிருவோம்.
ஐயோ அதுக்குள்ளேயே பேக் பண்ணியாச்சா?
ஆமாம் மேடம், சார் தான் சொன்னாங்க. இருங்க மேடம், பில் வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்கள் போய் நேராக கேஷ் கட்டிட்டு அதுக்கப்புறமா டீட்டெயிலாம் எழுதி தாங்க, நாங்கள் கொண்டு வந்து தந்துடுறோம். இன்ஸ்டாலேஷனுக்கு வந்துருவாங்க.
தம்பி கொஞ்சம் ஓனரை கொஞ்சம் இங்க வர சொல்லுப்பா, எங்களுக்கு அங்க வந்து பேச கூச்சமா இருக்கு.
இருங்க மேடம், இந்தா கூப்பிடுறேன். ஓனருக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்களோ, ரொம்ப உரிமையாக ஓனர் அங்கே கூப்பிடுறாங்களே. சரி போய் சொல்லி பார்ப்போம்.
ஐயோ பெரிய பொண்ணு, விலை கட்டுப்படி ஆகல, குறைச்சு குறைச்சு தரலன்னா வேண்டான்னு சொல்லிட்டு போயிடலான்னு பார்த்தேன். இங்க என்னன்னா அட்டைப்பட்டில எல்லாம் பேக் பண்ணி கொண்டு வந்து வச்சுட்டாங்க நம்ம முன்னாடி. இனிமே இந்த ஏசியை வாங்காம போலன்னா உதைப்பாங்களோ?
அட நீ வேற சும்மா புலம்பிகிட்டே இருக்காதலா, அமைதியாக இரு. இந்த ஓனர் வரட்டும், நான் பேசுகிறேன்.
என்னம்மா கூப்பிட்டீங்களா?
ஆ ஆமா அண்ணாச்சி, நான் இந்த பொண்ணு தான் உங்ககிட்ட பேசணுமா.
ஆ என்னம்மா சொல்லுங்க, வேற எதுவும் வாங்கணுமா? என்ன வேணும்?
அண்ணாச்சே கொஞ்சம் விலையை மட்டும் பார்த்து போடுங்களாம்.
விலையெல்லாம் ஒரே ரேட்டு தாம்மா, குறைக்கலாம் முடியாது.
என்ன அண்ணாச்சே இப்படி சொல்றிய? நீங்கள் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா குறைச்சா தானே நாங்கள் நாளைக்கு உங்கள் கடைக்கு பொருள் வாங்க வருவோம். இப்படி கட்டன் ரேட்டாக சொன்னால் எப்படி? நாங்கள் ரெகுலராக உங்கள் கடையில் தான் எல்லா பொருளும் வாங்குகிறோம். நீங்கள் என்னென்னா இப்படி சொல்கிறீங்கள?
சரிம்மா வாங்க, பில்லு பார்த்து போட்டு தாரேன், கொஞ்சம் குறைக்கலாம். சரி வாங்க.
அண்ணாச்சி எவ்வளவுன்னு சொல்லுங்க, இல்லைன்னா என் தலையே வெடிச்சிரும் போல இருக்கு எனக்கு.
சரிம்மா முப்பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுங்க.
ஏது மறுபடியும் அதே காசு தான் வருது. முப்பத்தொன்பதாயிரங்கிறது குறையவே இல்லையே.
ஏமா அதுக்கு மேலெல்லாம் குறைக்க முடியாதுமா, இங்க ஒரே விலை தான். சரி நீங்க ரெகுலரா வாங்குறீங்களா, ரொம்ப உரிமையா பேசுறீங்களான்றதை நான் அதுவும் ஐநூறு ரூபா குறைக்கேன். மற்றபடி வேற யாருக்கும் நாங்க ஒரு பத்து பைசா கூட குறைக்க மாட்டோம், ஒரே விலை தான்மா. அங்க நீங்க கவுண்டர்ல போய் கட்டினீங்கன்னா ஒத்த பைசா குறைக்க மாட்டாங்க. சரி நம்ம ஓனரா இருக்கோமா, சரி நீங்க இவ்வளவு உரிமையா நல்லா உடனே பார்த்து வாங்குறீங்களேன்னு தான் நான் அதுவும் ஐநூறு ரூபா குறைச்சு போட்டு தரலான்னு பார்த்தேன்.
அண்ணாச்சே நான் யாருன்னு தெரியலையா உங்களுக்கு?
என்ன இந்த பிள்ளை இப்படி கேக்குது? ஒருவேளை நம்ம சொந்தக்கார பிள்ளையேனோ, நமக்கு தான் யாருன்னு அடையாளம் தெரியலையோ? இல்லையம்மா தெரியலையே யாருன்னு.
அதான் அண்ணாச்சி, தலைவர் மாணிக்கம் அவங்களுக்கு தங்கச்சி. நான் உங்கள் கடைக்கு தான் பொருள் வாங்கலாம் வந்திருக்கேனே. உங்கள் வீட்டு விசேஷத்துக்கெல்லாம் கூட நாங்கள் வந்திருக்கோம். நீங்கள் என்ன தெரிலன்னுட்டிய?
மாணிக்கமா? மாணிக்கம்னா யாருமா? எனக்கு மாணிக்கம்னு யாரும் தெரியாத.
அட என்ன தெரியாதுன்னு இப்படி குண்டை தூக்கி போடியாரு?
என்ன பெரிய பொண்ணு, எல்லாரும் எனக்கு தெரிஞ்ச கடை தான், எனக்கு தெரிஞ்சவர் தான் ஓனர் அப்படி இப்படின்னு சொல்லி என்னைய கூட்டிட்டு வந்த. இங்க என்னன்னா இந்த ஓனர் உன்னைய தெரியாதுங்காரு, உங்க அண்ணனையும் தெரியாதுங்காரு. என்னைய நல்லா கடைக்கு கூட்டிட்டு வந்து கேவலப்படுத்தலான்னு முடிவு பண்ணிட்டல. என்கிட்ட பத்து பைசா கூட இல்லைன்னு தெரிஞ்சுதானே என்னைய இந்த கடைக்கு கூட்டிட்டு வந்த. அந்த ஏசி நாற்பதாயிரம் ரூபாயா? எனக்கு தெரிஞ்ச கடை தான், நம்ம ஓனர் கடை தான், இன்ஸ்டால்மெண்ட்ல உனக்கு நான் வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு என்னை ஏமாத்திட்டல நீ.
கொஞ்சம் பொறுமையா இரு, அவருக்கு நான் கொஞ்சம் யாருன்னு புரிய வைக்கேன், அப்பதான் அவருக்கு தெரியும்.
அந்த ஆளு முழிக்க முழியிலே தெரியுது அவருக்கு உன்னை யாருன்னே தெரியலன்னு. நீ தான் சும்மா தேவையில்லாம என்னைய ஏமாத்த பார்த்துட்ட.
அண்ணாச்சி சத்தியமா உங்களுக்கு என்னைய தெரியலையா? உங்க மொவ சடங்குக்கெல்லாம் கூட நான் வந்திருக்கேன். எங்க அண்ணன் கூட. எங்க அண்ணன் பேரு முத்துமாணிக்கம், தலைவரா இருக்காரு. இங்கதான் பால் காய்ப்புக்கெல்லாம் எனக்கு பொருள்லாம் எடுத்து தந்தாரு.
ஓ முத்து மாணிக்கம், நல்ல ஞாபகம் இருக்கு. அவன் ஏன் நல்ல ஃப்ரெண்ட் ஆச்சு அவன் எனக்கு. அவன் தங்கச்சா நீ? ஆஹ் இப்ப ஞாபகம் வந்துருச்சுமா.
எப்ப ஞாபகம் வந்துருச்சா? நான் தப்பிச்சிட்டேன். எங்க தெரியலன்னு கேவலப்படுத்திடுவீரோன்னு நினைச்சிட்டேன்.
இல்லம்மா இல்லம்மா மன்னிச்சுக்கம்மா, எனக்கு சட்டுன்னு கேட்டதும் மாணிக்கம் தான் தெரியல, எனக்கு முத்து மாணிக்கம் சொன்னாதான் தெரியும் பத்துக்க. அதான் கொஞ்சம் யோசிச்சுட்டே இருந்தேன்.
அது ஒன்றும் இல்லை அண்ணாச்சி, நம்ம ஃப்ரெண்டு தான் அந்த பிள்ளை. அதான் நம்ம தெரிஞ்ச கடையாச்சுன்னு தான் இங்கே கூப்பிட்டு வந்தேன். இன்ஸ்டால்மெண்ட்டில் தான் ஒரு ஏசி வாங்கலான்னு பார்த்தோம்.
ஆமா அண்ணாச்சி, அப்ப இவ்வளவு உங்களுக்கு தெரியுமோ? நான் கூட தெரியாது, என்னைய ரெண்டு ஏமாத்த வைக்கலாம்னு நினைச்சிட்டேன் நான் கூட கொஞ்ச நேரத்துல. ஏன்னா என் கையில பத்து பைசா கூட கிடையாது. இன்ஸ்டால்மெண்ட் பேமெண்டே அவ தான் கட்டுவா. ஆயிரம் ரூபாய் கட்டி நாங்க ஏசி எடுத்துட்டு போலான்னு வந்தோம்.
இன்ஸ்டால்மெண்ட்ல யாருக்கும் கொடுக்கறது இல்லையம்மா.
என்ன நீங்க, நாங்க என்ன உங்களை ஏமாத்திட்டா போறோம்? இன்ஸ்டால்மெண்ட்ல ஏசியை தாங்க. இந்தா பெரிய பொண்ணு அண்ணெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியுதுல, அவரு யாருன்னு உங்களுக்கு தெரியாதா? தலைவர் அவரு ஊர்க்காரங்க தான் நாங்க. அப்படிலாம் நாங்க ஏமாத்திட்டு போக மாட்டோம். அப்படியே ஏமாத்திட்டு போறதா இருந்தாலும் அவர்கிட்டயே போய் கேளுங்க, அவரே திருப்பி அவ்வளவு காசையும் தந்துருவாரு. ஏன்னா அவர் தங்கச்சி கூட தான் நான் வந்திருக்கேன்.
எட்டி குந்தாணி, அமைதியாக இருளா, நான் கேட்டு வாங்கி தாரேன். இந்த ஓட்டை வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் என்னத்தையாவது பேசி அவளை கடுப்பேத்திராத, வேற கடையிலேருந்து ரெண்டு பேரையுமே அடித்து வெளியே பத்திடுவாரு.
சரி சரி, அமைதியா இருக்கேன். நீ ஏ பேசி எப்படியாவது ஏசியை வாங்கி கொடு.
அண்ணாச்சி அண்ணாச்சே, நீங்கள் நல்லா எனக்கு தெரிஞ்சவர்னு உங்க கடைக்கு நாங்கள் இவ்வளோ கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் என்னென்னா இப்படி இன்சல்ட் பண்ணுறீங்களே? நீங்கள் வாங்கி தாங்க. எங்கள் அண்ணன் இருக்கார்ல, அவரை நம்பியாயினும் தாங்க.
சரிம்மா, உங்க அண்ணனுக்காகவாவது நான் தாரேன். ஆனா ஏசி முப்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில இருந்து ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டேன். அப்படின்னா இப்ப நான் இன்ஸ்டால்மெண்ட்ல தாரேன்.
ஆ சரி அண்ணாச்சி, இனிஷியல் பேமெண்ட் மட்டும் ஒரு ஜிபேல ஆயிரம் ரூபா அனுப்பி விட்டுறேன். அதுக்கு பில் போட்டு தந்துருங்க. மீதி காசெல்லாம் மாதம் மாதம் நாங்களே கொண்டு வந்து கடையில் தந்துடுவோம்.
பெரிய பொண்ணு, நீ அவர்கிட்ட எனக்கு ஏசி விலையை குறைச்சு கேட்டு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஓகே சொல்லிக்கிட்டு இருக்க. நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நான் எங்க போவேன்?
நீங்கள் பில் போட்டு எடுத்துகிட்டு வாங்க அண்ணாச்சி.
ஆ சரிம்மா.
பெரிய பொண்ணு, நீ குறைச்சு கேட்டு வாங்கி தருவேன்னு தான் நான் வந்தேன். நீ என்ன அதே ரேட்டுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு இருக்க?
அந்த ஆள் நல்ல வேலை என்னைய தெரிலன்னு சொல்லாமல் சரி தெரியும்னு சொல்லி தாரேன்னு இருக்காரு. அதுவே பெரிய விஷயம். கொஞ்ச நேரம் அமைதியாக இருளா, மாதம் மாதம் தானே கெட்ட போகிற.
பொறுமையாக கட்டிக்கிடலாம்.
சரி, ஏதோ ஒண்ணு. இன்னைக்கு ராத்திரி நான் ஏசில தூங்க போறேன். அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி பெரிய பொண்ணு, நான் ஏசி தூக்கிட்டு போறேன். நீ சீக்கிரம் பில்லை கட்டிட்டு வந்துரு.
குந்தா, நீ போறத பேரு.